நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
தேசிய கல்விக் கொள்கை, ஆகா அற்புதமான திட்டம் யா அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இது என்னையா இது அறவேக்கட்டுத்தனமான ஸ்கீமாவில் இருக்குது, இப்படி ஒரு டிராஃப்டை எவையா கண்டுபிடிச்சது, முட்டாத்தனமான பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. சரி, இதெல்லாம் உண்மையிலேயே மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வரக்கூடிய எதிர்காலத்தில் வேலைவாய்ப்புக்கும் பயன்படக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு மத்திய அரசு இப்போ கொடுத்துருக்காங்கல்ல, இதை நம்ம ஊர் cbseல அமல்படுத்தவும் செஞ்சுட்டாங்க 5ஆம் கிளாஸ் வரைக்கும். ஆனால் இதனால் என்ன பாதிப்பு வரும், என்ன ப்ளஸ்ஸான விஷயங்கள் இருக்குது, மைனஸான விஷயங்கள் இருக்குது, இதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். NGOக்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் கொண்டாட்டமாமே அப்படின்னு சொல்லி நம்ம சிரிச்சுக்கிட்டே கேட்க வேண்டியது இருக்குது. இந்த கேள்விக்கான பதில் வந்து முடியும் போது சிரிக்கணுமா அழுகணுமாங்கிறது நமக்கே தெரிஞ்சிடும். வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது prasathsignature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
இது வரைக்கும் நம்ம பள்ளிக்கூடங்களில் என்ன முறை இருந்தது? 10ஆம் கிளாஸில் ஒரு பொது தேர்வு, அதுக்கப்புறம் 12ஆம் கிளாஸில் ஒரு பொது தேர்வு, ரெண்டே பொது தேர்வுகள் தான். இப்போது தேசிய கல்விக் கொள்கையில் என்ன பண்ணுறாங்க, மொத்தம் 4 தேர்வுகள் வைக்கிறாங்க. 5 + 3 + 3 + 4, மொத்தம் இப்போது 4 பொது தேர்வுகள் இப்போ உள்ளே வரப்போகுது அப்படிங்கிற செட்டப். சரி, இதில் நீ ஜெயிச்சா என்ன தோத்தா என்ன அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல தான் ட்விஸ்ட் இருக்குது. அடிப்படை கல்விக்கு 5 ஆண்டுகள், ஆயத்த கல்விக்கு ஒரு 3 ஆண்டுகள், மூன்றாவதாக தொழில்நுட்ப கல்வியும் சொல்லித்தராங்களாம், நாலாவதாக உங்களுக்கு நிதியும் கொடுத்து அதில் வேலை வாய்ப்பையும் உருவாக்கி தர்றோம் அப்படிங்கிறது தான் இந்த செகண்டரி education அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்னப்பா படிச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விஜயகாந்த் வந்து ஒரு படத்தில் வந்து இதே கேள்வியை கேட்பார். ஒருத்தன் வேலை கேட்டு வருவான், அவன்கிட்ட கேட்கும்போது வந்து சார் நான் பிஜி முடிச்சிருக்கேன் அப்படின்னு. பிஜி முடிச்சிருக்கியா, சரி ஓகே. 10ஆம் கிளாஸ் முடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்பாப்புல. உடனே இவன் வந்து சார் நான் பிஜி வரை முடிச்சிருக்கேன். மொத்தம் எத்தனாம் கிளாஸ் முடிச்சிருக்க சொல்லு? 10ஆம் கிளாஸ் முடிச்சிட்டேன், சரி ரைட்டு. 12ஆம் கிளாஸ் முடிச்சிட்டியா, சரி ரைட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஒரு 3 வருஷம் சார் அப்படின்னு. எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு ஒரு 2 வருஷம் சார் அப்படின்னு. என்னப்பா நீ 10 அங்கிட்டு ஒரு 2 இங்கிட்டு ஒரு 3, 15 18ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன்னு சொல்ல வேண்டியதானப்பா அப்படிம்பார். அந்த மாதிரி தான் இப்போது மத்திய அரசு ஒரு புதிய ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. 5+3+3+4 அப்படிங்கிற ஸ்கீம். புரிஞ்சா? நம்ம மோடியும் சரி, dharmendrapradhan அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மத்திய கல்வி அமைச்சரும் சரி, ஃபஸ்ட்டு பால் எடுத்தோன்னா சிக்ஸர் தான் அடிப்பாங்க. நீங்கள் வந்து மாநிலங்களுக்கு வந்து நாங்கள் நிதிலாம் கொடுக்க மாட்டோம், தேசிய கல்விக் கொள்கை அமல்படுத்தலை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். சரி, தேசிய கல்விக் கொள்கையில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லி படித்து பார்க்கும்போது மொத்தம் அதில் 63 பக்கங்கள் இருக்குது. அதில் 16 பக்கங்கள் மட்டும்தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த 16 பக்கங்களே ரொம்ப பக்காவாக இருக்குது. Literacy, numeracy, holistic, integrated, enjoyable learning and engagement. கல்யாணத்துக்கு என்கேஜ்மெண்ட் கிடையாது, நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பில் என்கேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த அடிப்படை கல்வியில் இருந்து இந்த கடைசி என்கேஜ்மெண்ட் வரைக்கும் இந்த தேசிய கல்விக் கொள்கை ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம். சரி, இதில் school education, ஹையர் எஜுகேஷனில் மொத்தம் 49 பக்க அறிக்கைகள் வந்து தொடர்ச்சியாக கொடுத்துருக்காங்க. பார்ட் 3 and 4ல் 14 பக்கம், ஆக மொத்தம் 63 பக்கம். 1992 இதே மாதிரி கல்விக் கொள்கையில் மாற்றம் செய்யப்பட்டது, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா இப்போ நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கல்விக் கொள்கையில் வந்து மாற்றங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்காங்கல்ல அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஆமாம், அப்போ செஞ்சாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதன் மூலிமா நமக்கு லாபம் ஒன்று கிடச்சிது. இந்த இடைநிற்றல் கல்வி அப்படிங்கிறது தவிர்க்கப்பட்டது. இப்போ cbse ஸ்கூல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா படிக்க முடியாத ஏழை குழந்தைகளுக்கு 15% இடஒதுக்கீடு கிடச்சிது. ஸோ ரிசர்வேஷன் அப்படிங்கிற நம்முடைய அடிப்படையான ஒரு விஷயமும் அந்த இடத்துல காக்கப்பட்டுச்சு. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே படிக்க முடியாத ஏழை குழந்தைகளுக்கு தனியார் பள்ளியில் சீட்டும் கிடச்சிது. இவ்வளவு இடைநிற்றல் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட்டுச்சு. இதனால் பெரிய பெரிய பெனிஃபிட்லாம் இருந்தது 2009 கொண்டு வந்த அந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தினால. சரிப்பா, அப்போ தேசிய கல்விக் கொள்கையில் மட்டும் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், 3 வயசில் நீ ஸ்கூலுக்கு வா, 3 வயசுலேயே உன்னை school ஸ்டார்ட் ஆயிரும். இப்போல்லாம் எப்படின்னா, நீங்கள் பால்வாடியில் போய் சேர்ப்பாங்க, அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ப்ரீகேஜி, எல்கேஜி இந்த மாதிரியான செக்ஷன்லாம் இருக்குது. அதற்கு பிறகு தான் 6 வயசில் தான் 1ஆம் கிளாஸ் நம்ம போகிறோம். ஆனால் இது எல்லாருக்கும் கட்டாயம் கிடையாது. 1ஆம் கிளாஸில் இருந்து தான் நீங்கள் கேந்திரிய வித்யாலயாலே இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரைட்டா? ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம குழந்தைகளுக்கு தேவையான எஜுகேஷனை கொடுக்கணும்னு சொல்லி நம்மளாக வாலண்டியராக வந்து போய் பண்ணுறோம். நீங்கள் இன்னொரு விஷயத்தை திணிக்கிறதுங்கிறது வேறு. 3 வயசில் ஒரு குழந்தை வந்து ஸ்கூலில் போய் உட்காந்துடணும் அப்படிங்கிறாங்க இந்த ஸ்கீமில். ஸோ இதுவே வந்து பேரண்ட்ஸுக்கு ரொம்ப பெரிய அளவில் ஸ்ட்ரகிள் இருக்குது.
கிராமங்களில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் 3 வயசில் குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு அவங்களுடைய விவசாயம் உள்ளிட்ட விஷயங்கள் பேரண்ட்ஸ் வந்து பார்த்துக்கிறது அப்படிங்கிறது பெரிய டஃப்பான விஷயம் தான் சொல்கிறாங்க. இது எல்லாமே கிரவுண்ட் ரிப்போர்ட் அடிப்படையில் போய் அங்கேருந்து பார்த்துட்டு வந்த ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். ஸோ இந்த விஷயம் வந்து குழந்தைகள் விளையாடுறதுக்கான வாய்ப்பை பறிக்குது இந்த தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து அடிப்படை கல்வியே இங்கே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போது 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் 6 வயசில் அவங்க வந்துட்டாங்க, ப்ரீகேஜி எல்கேஜிலாம் முடிச்சு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது 3ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தனியாக ஒரு செக்ஷன் ஒன்று சொல்கிறாங்க. அது வரைக்கும் எக்ஸாம்லாம் ஒன்றும் பெருசாக கிடையாது, ஆல் பாஸ்ன்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்களாம். இந்த 5ஆம் கிளாஸ் வந்ததற்கு பிறகு டீச்சர் நினச்சா இந்த LOBT அப்படிங்கிற முறையின் அடிப்படையில் அந்த குழந்தைய ஃபெயில் ஆக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. 2 மாதம் மறுபடியும் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. இப்போ மே மாதம் இருக்குது எக்ஸாம், ஏப்ரலில் முடியுது அப்படின்னா ஏப்ரல் மே அந்த குழந்தை வந்து ஸ்கூலுக்கு வரணும், படிக்கணும், டீச்சர்ஸும் ஸ்கூலுக்கு வரணும், படிக்கணும். அதற்கு பிறகு ஜூன் மாதம் ஸ்கூல் தொடங்குறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை எக்ஸாம் எழுதணும், அதை கரெக்ஷன் பண்ணணும். அதற்கு பிறகு வந்து மாணவர் வந்து அடுத்த வகுப்புக்கு போகலாம் பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா. இல்லாட்டி உங்களுக்கு வந்து ஓரல் கம்யூனிகேஷன் டைரெக்டாக வந்து வைவா மாதிரி அவங்க கேள்வி கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லணும், இப்படி ஒரு ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. இதுலையும் அந்த பையன் தேர்ச்சி பெறலை அப்படின்னா, அந்த 2 மாதம் கோச்சிங்கில் தேர்ச்சி பெறலைன்னா, அதாவது ஒரு வருஷம் படித்து அவன் பாஸ் ஆகாததை இந்த 2 மாதங்களில் ஹெவி ப்ரெஷர் கொடுத்து அவனை படிக்க வச்சு பாஸ் ஆக்குறாங்களாம். அப்படி பாஸ் ஆக்க முடியல அப்படின்னா அந்த டீச்சர் நினச்சாங்கன்னா அந்த குழந்தைய 5ஆம் கிளாஸில் ஃபெயில் ஆக்க முடியும் அப்படின்னு சொல்லுது தேசிய கல்விக் கொள்கை. பட் நம்ம tamilnadu ட்டில் என்ன செய்கிறோம் அப்படின்னா 8ஆம் கிளாஸ் வரைக்கும் கட்டாய தேர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுருக்கோம். இந்த இடத்துல தான் தேசிய கல்விக் கொள்கையும் நம்முடைய மாநில அரசினுடைய சமச்சீர் பாடத்திட்டமும் மாறுபடுது. சரி, இதனால் மாணவர்களுடைய கற்றல் அறிவு பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்டால் இது வரைக்கும் அப்படி ஒரு ரிப்போர்ட்டு tamilnadu ட்டில் வந்ததே கிடையாது. இங்கேருந்து படித்து தான் டாக்டர் ஆகிறான், இங்கேருந்து படித்து தான் இன்ஜினியர் ஆகிறான், இங்கேருந்து இடைநிற்றல் இல்லாத கல்வியை நல்லா படித்ததுனால தான் சாப்பாடு போட்டுறாங்க. காலையில் வந்த உடனே குழந்தைங்களுக்கு வந்தோடனே சாப்பாடு போட்டுறாங்க. ஸோ நல்லா படிச்சுட்டு போய் சாப்பிட்டுட்டு போய் உட்காடுறான் படிக்கிறதுக்கு. இப்படி ஒரு வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா தேசிய கல்விக் கொள்கையில் கிடையாது. cbse ஸ்கூலில் இப்போ 5ஆம் கிளாஸ் வரைக்கும் வந்து அவங்க படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே தேசிய கல்விக் கொள்கை பாடத்திட்டத்தின் கரிக்குலம் அடிப்படையில் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் அதில் இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸை cbse school சொல்லாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரியர்களுக்கு 25 மாணவர்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஸ்கூலுக்கு ஆசிரியரையே கொடுப்பாங்க. அது 24ஆக குறைஞ்சிச்சுன்னா கூட அந்த ஸ்கூலுக்கு ஆசிரியர்கள் வரமாட்டாங்க. அருகாமை பள்ளி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இருக்குல்ல, அந்த இடமே இது உடஞ்சி போயிடும். அப்போ குழந்தைங்க ரொம்ப தூரம் போய் படிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஒரு தள்ளப்படுவாங்க. இப்போ எப்படி காலேஜஸ்லாம் வந்து தொலைதூர கல்வி இயக்ககம் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்களோ, அது மாதிரி தொலைதூரத்தில் போய் கல்வி கற்பதற்கான வாய்ப்பை இந்த தேசிய கல்விக் கொள்கை உருவாக்குது. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத மக்களாக்கி நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஆசிரியர் பற்றாக்குறை அப்படிங்கிற விஷயமும், மாணவர்கள் வந்து தொலைதூரத்தில் போய் கல்வி கற்பதற்கான வாய்ப்பும் உருவாகும். இதுவும் தேசிய கல்விக் கொள்கையினுடைய பெரிய மைனஸ் அப்படிங்கிறாங்க. தொண்டு நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் இந்த இல்லம் தேடி கல்வி திட்டம், இரவு நேர பாடசாலையெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்கல்ல, இதெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான திட்டம் தான். தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் இதை வந்து செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தாங்க. நிறையா வந்து 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் tamilnadu ட்டில் வேலை செய்யக்கூடிய அரசு ஆசிரியர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள இந்த இல்லம் தேடி கல்வி உள்ளிட்ட விஷயங்களுக்கெல்லாம் அக்காமடேட் பண்ணாங்க. பட் அது ஃபெயிலியர் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க tamilnadu கவர்மெண்ட். இப்போ அந்த ஆசிரியர்கள் இல்லம் தேடி கல்வியிலேருந்து டேரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய நீ கிளாஸே போய் எடு அப்படின்னு அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தேசிய கல்விக் கொள்கை எதுக்காக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் எப்படி, அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, பழைய மாணவர்கள் இருக்காங்கல்ல, இப்போ 12ஆம் கிளாஸ் முடிச்சிட்டாங்க. முடித்ததுக்கு பிறகு இந்த 5+3+3 இருக்குல்ல, நீ இது வரைக்கும் கற்றுக்கிட்டீல ஸ்கூலில், அதை வந்து இந்த 4ன்னு சொல்கிறோம்ல கடைசியில் என்கேஜ்மெண்ட்டு, அந்த மாணவர்கள் எல்லாமே மறுபடியும் நீயே வந்து இந்த குழந்தைகளுக்கு கிளாஸ் எடு அப்படிங்கிறாங்க. மாணவர்களை சேர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஆசிரியர்களுக்கு ஏற்படும். குறைந்தபட்சம் அந்த கிளாஸில் 25 பேரை உட்கார வச்சே ஆகணும் அந்த ஆசிரியர். இப்படிப்பட்ட நிலைக்கு ஆசிரியர் தள்ளப்படுவாங்க. அதுவும் ஆசிரியருக்கு அந்த அளவுக்கு ஸ்டெமினாவும் அறிவும் இருக்குமான்னு கேட்டால், ஓல்டு மாணவனுக்கு என்ன அறிவு இருக்கும்? அவன் வந்து படித்து முடிச்சுட்டு இங்கே டெட் எக்ஸாம் எழுதுகிறாங்க, அதற்கு பிறகு வந்து ஏகப்பட்ட குவாலிஃபிகேஷன் டெஸ்ட்லாம் எழுதுகிறாங்க. இதெல்லாம் எழுதி முடிச்சுட்டு தான் அவன் வந்து வேலைக்கே வர்றாங்க டீச்சர். இந்த பழைய மாணவர்களை வச்சு அந்த புதிய மாணவர்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது எல்லாத்தையுமே தொண்டு நிறுவனங்களை வச்சு செய்ய போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த தொண்டு நிறுவனங்கள் செய்கிறதுனால NGOக்களுக்கு அதிகமான வாய்ப்பு கிடைக்கும். அப்போ NGOக்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கிடைக்கும் போது முழுவதுமாக அது ப்ரைவேட்டினுடைய கையில் போயிடும், அரசு கையில் எதுவுமே நிற்காது. அது ஆசிரியருடைய நியமனமாகட்டும், மாணவர்களிடத்தில் வசூலிக்கக்கூடிய காசாகட்டும், எல்லாமே ப்ரைவேட் செக்டாருடைய கண்ட்ரோலுக்கு போயிடும். NGOக்களுக்கு ஒரு பெருத்த லாபமாக இருக்கும். USAID அப்படிங்கிறத இன்றைக்கி அமெரிக்கா கட் பண்ணி விட்டுருச்சு. இதன் காரணமாக நிறையா NGOக்கள் இப்போது எப்படி திருடுவது மக்களிடத்தில் இருந்து காசை அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வழிகோலுது இப்போ இந்த தேசிய கல்விக் கொள்கை. இதில் வந்து நீங்கள் பிரிவு 4.8 பொறுத்தளவில், ஃபிட் இண்டியா மூமெண்ட்டை பொறுத்தளவில் ஒரு இயக்கம் ஒன்று உருவாக்குறாங்க. இந்த ஃபிட் இண்டியா மூமெண்ட்டுங்கிற இயக்கத்தை ஒன்று உருவாக்கி, நீங்கள் பிடி ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் கவர்மெண்டால் நியமிக்கப்பட மாட்டாங்க இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில். எப்படின்னா, இந்த ஃபிட் இண்டியா மூமெண்ட் மூலியமாக தான் பிடி ஸ்டாஃப் நியமிக்கப்பட்டு மாணவர்களுடைய உடல்நலெல்லாம் பாதுகாப்பாங்க. இது வந்து பாசிபிளா அப்படின்னு கேட்டால் இது NGOக்களுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆசிரியர்கள் எப்படி நியமனம் செய்யப்பட போகிறாங்க அப்படிங்கிறதுலையே இங்கே ஏகப்பட்ட ட்விஸ்ட் ஒன்று வச்சுருக்காங்க இந்த தேசிய கல்விக் கொள்கையில். இந்த பேஜ் 13 அதில் என்ன சொல்கிறாங்கன்னா 4.12ல் மும்மொழி கொள்கையை பற்றிய விஷயங்கள் பேசுகிறாங்க. இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது ஐமொழி கொள்கை அப்படின்னு சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 5 மொழிகள் வரைக்கும் வந்து கற்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே தேசிய கல்விக் கொள்கையினுடைய ப்ளஸ்ஸாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த விருப்ப பாடமாக இருப்பது அப்படிங்கிறது தாய்மொழி அல்லாத பிற மொழிகளை அடிப்படை கல்வியிலேயே மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தேசிய கல்விக் கொள்கையில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசிரியர்களை அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து தாய்மொழி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர் பற்றாக்குறை இருந்தது அப்படின்னா தாய்மொழியை மாணவர்கள் கற்காத ஒரு சூழ்நிலை வந்துடும். அடுத்ததாக அவங்க இங்கிலீஷோ வேற ஒரு லாங்குவேஜ் ஃப்ரெஞ்சோ இல்லை இப்போ மத்திய அரசால் செம்மொழி அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கக்கூடிய ஒரிசா மாநிலத்தை சேர்ந்தவங்களே ஒரிசா மொழியில் பேசுகிறது இல்லை அப்படிங்கிறது வேறு விஷயம் சட்டமன்றத்திலேயே. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ பேசு பொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்கேயோ போஸ்டிங்கை தேடி இருக்கக்கூடிய ஒரிசா மாநிலத்தில் வேலை பார்க்கறதுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் இங்கே tamilnadu டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழை சொல்லிக் கொடுப்பாரா இல்லை அவருடைய மொழியை சொல்லிக் கொடுப்பாரா? ஸோ இதுதான் இந்த இடத்துல வந்து பிரச்சனையாக மாறி நிற்க போகுது. ஸோ tamil படித்தவங்க இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாளடைவில் tamil கற்பதற்கான வாய்ப்பே மாணவர்களிடத்திலிருந்து பறிக்கப்படுங்கிறது தான் இன்றைக்கி இந்த தேசிய கல்விக் கொள்கையினுடைய பெரிய மைனஸாக tamilnadu நினைக்கிது. 4.6 இதில் என்ன சொல்கிறாங்கன்னா பிரிவில் சமஸ்கிருத மொழி திணிப்பு பற்றி அவங்க பேசுகிறாங்க. ஒரே பாரதம் சீர்மிகு பாரதம் அப்படிங்கிறத தலைப்பை வச்சுருக்காங்க. இதுக்கு பேர் வந்து ஃபன் ப்ராஜெக்ட் அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த ஃபன் ப்ராஜெக்டை பொறுத்தளவில் 6ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் நீங்கள் படிக்கலாம், எந்த மொழினாலும் படிக்கலாம். ஆனால் அதை சமஸ்கிருதம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான கூடுதல் வாய்ப்பு அந்த இடத்துல உருவாக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அது சொல்லலை. எப்படி சொல்கிறது, இதை நீங்கள் கட்டாயமாக இதை செஞ்சாகணும் அப்படின்னு அவங்க திணிக்கலை. ஆனால் அதே நேரத்தில் இதை செஞ்சால் நல்லாயிருக்கும், இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. கட்டாயம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவங்க திணிக்காமல் இதை நீங்கள் செஞ்சு பாருங்க அப்படின்னு நமக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க. இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னு நிறையா பேர் கேட்பீங்க. ஆனால் சமஸ்கிருத மொழியை எளிமையாக திணிப்பதற்கான வாய்ப்பு, இந்திய மொழிகளிலேயே சமஸ்கிருத மொழி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட அதை புகுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி tamilnadu டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய விஷயம். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா வேறவர் பாசிபிள் அப்படிங்கிற வார்த்தை தான் அந்த இடத்துல மையப்புள்ளியாக இருக்குது. அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் 4.22 பிரிவில் வந்து சொல்லப்படக்கூடிய விஷயம், அவங்களுடைய கல்வி பறிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சைன் லாங்குவேஜ் அப்படிம்பாங்க. அதுக்கான ஆசிரியர்கள் நியமனம் செய்கிறதுலையும் மத்திய அரசு இந்த தேசிய கல்விக் கொள்கையின் கீழே ஒரு பெரிய கடினமான ப்ராசஸை மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. உள்ளூரில் ஆசிரியர்கள் இல்லைன்னா வெளியூர்லேருந்து ஆசிரியர்களை கூட்டிகிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கு இது ஒரு வரமா சாபமா அப்படிங்கிறத மாற்றுத்திறனாளிகள் தான் முடிவு பண்ணணும். இன்னொரு பக்கம் இதுவரைக்கும் நான் பேசுனது வெறும் 16 பக்கங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இப்போ இந்த ஆசிரியர்கள் நியமனம் செய்கிறது, cbse school வந்து இன்றைக்கி எப்படி வந்து தனியாக இண்டிபெண்ட்டாக செயல்படுறாங்களோ அதே மாதிரி இந்த 5ஆம் கிளாஸ் வரைக்கும் வந்து இப்போது அதை அமல்படுத்திட்டாங்க தேசிய கல்விக் கொள்கையை. ஸோ இதை இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் இந்த செயல்பாடு இப்போ நடக்க தொடங்கிருச்சு. இப்போ இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை இப்போ நம்ம வரிசைப்படுத்தியிருக்கோம். இனிமே வந்து cbse ஸ்கூலுடைய அத்தாரிட்டி அப்படிங்கிறது central advisory board of education, மத்திய கல்வி ஆலோசனை வாரியம், அவங்க தான் இனிமேல் இதை எல்லாத்தையும் நிர்வகிக்க போகிறாங்க. தேசிய கல்விக் கொள்கையினுடைய வளர்ச்சி, அதன் மூலிமா கிடைக்கக்கூடிய லாபம், வேலைவாய்ப்பு, இது எல்லாத்தையுமே வந்து யார் கட்டமைக்க போகிறான்னா இந்த central advisory board of education தான் இப்போ கட்டமைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்களால் இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது tamilnadu மாணவர்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய tamilnadu ஆசிரியர்கள் கூட்டமைப்பு ஒன்றாக சேர்ந்து குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அவங்களுடைய கல்வி வாய்ப்பு பறிபோயிடும், இடைநிற்றல் அதிகமாக இருக்கும். Tamilnadu டில் 3.5 கோடி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் சேர்த்து 3.5 கோடி மக்கள் வந்து இடைநிற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்க மாணவர்கள். ஆனால் அது Tamilnadu டை பொறுத்தளவில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது ரேஷியோ. ஏன்னா நம்ம சமச்சீர் பாடத்திட்டத்தின் கீழே சூப்பராக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பை தட்டி பறித்து Tamilnadu மாணவர்களை தற்குறிகளாக்க பெரும் முயற்சி எடுக்கிறாங்க. USAID அப்படிங்கிறது கிடைக்காததுனால இப்போ நிறையா NGOக்கள் இந்த central advisory board of education இந்த குழுக்கிட்ட இப்போ நிறையா அப்ளிகேஷன்ஸ் போயிட்டுருக்கு, நிறையா ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்பை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ புதுசாக தொடங்கக்கூடிய அந்த school எல்லாத்துலேயுமே இந்த தேசிய கல்விக் கொள்கை ஸ்கீம் வந்து அமலுக்கு வந்துடும். நிறையா cbse schools வந்து பசங்களை வளவிரித்து கூப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு இலவசம் அப்படின்னு சொல்லி வளவரிப்பாங்க, அரசு பள்ளி மாதிரியான ஒரு ஸ்கீமை கொண்டு வருவாங்க. அடுத்ததாக அந்த மாணவர்களை அதிகப்படியான அளவில் ஃபீஸ் வந்து திணிப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. NGOக்களுடைய பெரிய பிளானில் இந்த தேசிய கல்விக் கொள்கையும் ஒன்று.
ஸோ மாணவர்களாகி நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க. பேரண்ட்ஸ் இன்னும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய தேவைகளும் இருக்குது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். 16 பக்கம்தான் சொல்லியிருக்கேன், இன்னும் பேலன்ஸ் பேஜஸ் இருக்குது, அதையும் படித்துவிட்டு உங்களிடத்தில் பதிவு செய்கிறேன்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். Tamilnadu டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.